தமிழ் இலக்கியங்கள் கூறும் செய்திகள் அப்படிங்கிற தலைப்பில் 10th உள்ள கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள தமிழ் இலக்கியங்கள் கூறக்கூடிய செய்திகளை shortcut வடிவில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக உலகம் அப்படிங்கிறது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பா அப்படின்னா தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஐம்பெரும் பூதங்கள் அப்படிங்கிறத காப்பியங்கள் கூட சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பியங்கள்னாலே ஐந்து தான். ஐந்து பெரிய காப்பியங்கள், ஐந்து சிறிய காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஐங்குறு காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு. அதே மாதிரி இந்த பூதங்களும் ஐம்பெரும் பூதங்கள் அப்படிங்கிறத காப்பியத்தோடு ரிலேட் பண்ணி தொல்காப்பியம், ஸோ தொல்காப்பியர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருப்பார். ஸோ இந்த மூச்சு பயிற்சி செய்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூக்கில் விரல் வச்சு மந்திரம் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மந்திரம் பண்ணும்போது கையெல்லாம் சைகைகள் வைப்பாங்க. அதே மாதிரி இந்த மூச்சு பயிற்சி வைக்கும்போதும் மந்திரம் பண்ணி அந்த மாதிரி செய்கைகள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படிங்கிறத வாயுதாரணை அப்படிங்கிற அதிகாரத்தில் பிற்கால ஔவையார் வந்து தன்னுடைய அதிகாரத்தில் தன்னுடைய குறளில் வாயுதாரணை அதிகாரத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வாயு வழக்கம் அப்படிங்கிறது வாயு வழக்கம் வாயுதாரணை அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஆயுள் பெருக்கம் அப்படிங்கிறது ஔவை சொல்கிறத கேட்டால் நமக்கு வந்து ஆயுள் பெருகும், ஔவை சொல்கிறத கேட்டால் ஆயுள் பெருகும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் வந்து தென்றலை சிறப்பித்து குறிப்பிட்டிருப்பார். ஸோ இது எப்படின்னா வண்டோடு புக்க, ஸோ புக்கை திறக்கும்போது வண்டு இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், அதை அடிப்போம். ஸோ இளமையாக இருக்கும்போது அந்த வண்டை வந்து நம்ம அடிப்போம். வீட்டுக்குள்ளே புகுந்தால் வண்டை சிலம்பு எடுத்து அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படிங்கிறத பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதில் பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து சொல்லியிருப்பார். பொதுவாக இந்த செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. செந்தமிழ் பேசுகிறவங்க பெரும்பாலும் புலவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நல்லா பட்டை போட்டுட்டு அப்படி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பின்னுதித்த தென்றலே, தென்றலே. இப்போ தென்றல் தூது போகுது அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. தென்றல் தூது போகுது அப்படின்னா அது எப்படி போகும்? யார்கிட்ட தூது சொல்ல போகிறோமோ அந்த தூது சொல்ல போகிறவங்களுக்கு பின்னாடி தான் போகும். ஸோ அவங்களுக்கு பின்னாடி உதித்த தென்றலே, பின்னுதித்த தென்றலே தான் தென்றல் விடு தூது. அடுத்ததாக நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக களியியல் யானை கரிகால் வளவ. இது வந்து புறநானூரில் வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிற பெண்பால் புலவர், சங்ககால புலவர் வந்து பாடியிருப்பாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த கரிகாலனோட முன்னோர் வந்து காற்றோட திசையை அறிந்து அந்த களத்தை செலுத்தினாங்க அப்படிங்கிறதான் இதோட பொருள். இப்போ இதில் நம்ம யானை கரிகால் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி கரிகாலனோட முன்னோர் வந்து கரிகாலன் வந்து யானை, அதாவது இந்த மாதிரி காற்றோட திசையை அறிந்து களத்தை செலுத்தினான் அப்படிங்கிற செய்தி கூறுன புலவர் யாருன்னு கேட்பாங்க, வெண்ணி குயத்தியார். ஸோ யானை கரிகால், கரி அப்படின்னா கருப்பாக இருக்கும். ஸோ கருமையானதுக்கு ஆப்போசிட் என்னென்னா வெண்மை, வெண்ணி குயத்தியார். ஸோ ஆப்போசிட்டான விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கரிகால் வளவனை பற்றி சொல்கிறது வெண்ணி குயத்தியார். புறநானூறு, புறா எப்படி இருக்கும்? வெண்மையாக இருக்கும். ஸோ வெண்மையாக இருக்கிறவங்க புறா, புறா வந்து வெண்மையாக இருக்கும், புறநானூறு வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வலிமிகின் வலி இல்லை அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ஐயூர் முடவனார் புறநானூரில் சொல்லியிருக்காங்க. இப்போ வலி காற்று அதிகமாச்சு அப்படின்னா யாருக்கு வலி இல்லை? புறாவுக்கு வலி இல்லை, அது எப்படினாலும் அது பறந்து போயிடும். காற்று அதிகமானாலும் புறாவால் பறக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். புறா அப்படிங்கிறத புறநானூறு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே முடவனார், ஸோ இந்த வலி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வலி, கால் முடவமாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கால் வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதெல்லாம் ஐயோர், ஐயோ அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்தால் வலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறத யார் சொல்லியிருப்பா அப்படின்னா மதுரை இளநாகனார் புறநானூரில் குறிப்பிட்டிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காற்று வந்து பயங்கரமாக காற்று அடிக்குது, அந்த காற்று வந்து மணலை கொண்டு வந்து போடுது. அந்த மணலில் என்ன இருக்குது அப்படின்னா இளம் நாகம் ஒன்று இருக்குது. அந்த மணலில் காற்று அடிக்கும் போது மணலை கொண்டு வந்து போடுது, அந்த மணல் கூட இந்த இளநாகமும் உள்ளே கிடக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற பாடத்தில் தமிழ் இலக்கியங்கள் கூறக்கூடிய செய்திகள். இதை shortcut பார்த்துருக்கோம். இதே மாதிரி தமிழ் இலக்கியங்கள் கூறக்கூடிய செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு playlist இருக்குது, அது கமெண்ட்டில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் அந்த வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.